வேலைக்கிடையே கோவை பாராளுமன்ற உறுப்பினர் நடராஜன் ஐயா அவர்கள் நமக்கு வருகை புரிந்து உங்கள் துப்புரவு பணியாளர்கள் கௌரவித்துள்ளார்கள். உங்க சார்பாகவும் என் சார்பாகவும் ஐயா அவர்களை வருக வருக என்று வருகை.
சார் இங்கே சார்.
இந்த பயிற்சி வந்து 5 நாள் நடைபெறுகிறது. ஐயா அடுத்த ப்ரோக்ராம் போகிறதுனால ஏர்போர்ட் டெல்லி போறாங்க. சுருக்கமாக அவங்க பேசி உங்களுக்கு டெல்லியில National Safai Karmachari Finance Development Corporation இருக்கு. தேசிய துப்புரவு பணியாளர்கள் நிதி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம். கமிஷனர் அனுப்புனா அங்கதான் போகணும். அங்க போய் ஏதாவது ஃபைல் பண்ணீங்கன்னா ஐயா பார்த்தா தான் முடியும். நம்மளாம் போய் டெல்லியில் போய் என்னைக்கு போய் என்னத்தை பார்க்க முடியும்? அதனால அவர் தான் நமக்கு அதெல்லாம் அந்த ஒவ்வொன்றும் ஒரு செப்டிக் டேங்க் வாங்கினா உங்களுக்கு பாதி பாதி மானியம். இந்த சான்றிதழ் இருந்தா உங்களுக்கு 10 லட்சத்துல 5 லட்சம் மானியம் அவங்க கொடுக்காங்க. ஒவ்வொரு பயோகேஸ் போட சொன்னோம். கழிவுல இருந்து எரிவாயு உற்பத்தி பண்ணா 10 கோடியில 5 கோடி வரைக்கும் உங்களுக்கு மானியம் இருக்கு. அம்பானியும் அதானி தான் பண்ணுங்கிறவட்டு ஐயா சப்போர்ட்லாம் இருக்கிறனால சாதாரண தொழிலாளியும் நம்ம முதலாளி ஆகலாம். கமிஷனர் சொன்ன மாதிரி எல்லா உதவியும் பண்ற தயாரா இருக்கேங்க கமிஷனர். நாங்க என்ஜிஓ தொண்டு நிறுவனத்துல ஒரு பைசா உங்களை சார்ஜ் பண்றது இல்லை. குழு ஆரம்பிக்கிறதுக்கோ திட்ட அறிக்கை எழுதி கொடுக்கறதுக்கோ எதுவுமே சார்ஜ் கிடையாது. வெளியெல்லாம் போனா இதுக்கே 1 கோடி ரூபாய் வாங்குறாங்க ஒரு திட்டத்துக்கு. அம்பானி அதானி எல்லாம் 1 கோடி ரூபாய் கொடுத்து திட்டம் வாங்க அறிக்கை வாங்குறான். நம்ம தொழிலாளர்கள் பண்ணோம்னா செலவே இல்லை. அதனால இந்த பயிற்சியில நமக்கு வந்து ஐயா வந்து கலந்துக்கிட்டு நம்ம சிறப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அவசரமா வெளியே போறதுனால அவங்க சில கருத்துக்களை சொல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மரியாதைக்குரிய சகோதரிகளே, தூய்மை பணியாளர்களுக்காக ஒரு பயிற்சியும் அதே போல மத்திய அரசாங்கத்தினுடைய நிறுவனங்கள் செய்கின்ற மானியத்துடன் கூடிய உதவி நல திட்டங்களை பற்றிய ஒரு கருத்தை ஒரு 5 நாட்கள் இந்த பயிற்சி முகாமிலே நம்முடைய மரியாதைக்குரிய காமராஜ் அவர்கள், நான் வந்து சொன்னேன், ஒரு ஃபைட்டிங் கேடர்னு சொன்னேன். அப்படின்னா போராட்ட காலத்தில் எப்பவுமே இருக்கிற ஒரு லீடர்னு சொல்லி அர்த்தம்.
ஆமாம்,
பத்தாக்குறைக்கு நீங்க வேற உட்காந்துருக்கீங்க.
நானும் அவர் கூட.
ஒருங்கிணைப்பாளர்.
அதான் களப்பிரார் வேலை. களப்பிரார் வந்து இப்ப இல்ல, ஒரு 30-35 ஆண்டு காலமாக தூய்மை பணியாளர்கள் மட்டுமல்ல, அனைத்து இடங்களிலேயும் நம்முடைய அருந்ததிய சகோதரர்களுக்காக தொடர்ந்து ஒரு முயற்சியினை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவர் தான் களப்பிரார் அவர்கள். இவங்க சொல்லியிருக்கக்கூடிய திட்டங்கள் மத்திய அரசாங்கத்தினுடைய உதவியோ ஒன்றிய அமைச்சர்களை பார்க்க வேண்டிய தேவையோ ஏதாக இருந்தாலும் நான் உங்களுக்கு எப்பொழுதுமே உதவ தயாராக இருக்கிறேன். மறைந்த நம்முடைய தலைவர் ஆறுமுகம், காமராஜபுரம் ஆறுமுகம், தொடர் ஆறுமுகமும் நானும் இணைந்து மாநகராட்சியுடைய தூய்மை பணியாளர்களுடைய அமைப்பை பல ஆண்டு காலம் தொடர்ந்து நடத்துகிறோம். என்னுடைய வாழ்க்கையிலேயும் மறக்க முடியாத ஒரு விஷயம் என்னன்னா, ஹர்ஷவர்தன் சொல்லி ஒரு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் இருந்தார் அப்போ, doctor Harshavardhan,
Health officer. Health officer.
health officer. இத்தனை வருஷம் கழிச்சு அவரோட பேர் எனக்கு ஞாபகம் இருக்குன்னு சொன்னா ஒரு மறக்க முடியாத ஒரு நபர். நான் தொடர் ஆறுமுகம் அவர்களும் சீனியாரிட்டி பட்டியல் வாங்கிட்டு போய் இத்தனை ஆண்டு காலம் வேலை செய்கிற இந்த தொழிலாளிகளுக்கு நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று கேட்டபோது 975 பேரை ஒரே உத்தரவில் நிரந்தரப்படுத்தி ரிட்டையராக டெல்லிக்கு போறேன். நன்றி.
நேர்டு தொண்டு நிறுவனமும் கோவை மாநகராட்சியும் இணைந்து கோவை மாவட்டத்தினுடைய தூய்மை பணியாளர்களுக்கான 5 நாள் பயிற்சி முகாம் என்ற முறையிலே நடத்தப்பட்டு வருகிறது. மனித கழிவை மனிதன் எடுக்கக்கூடாது என்பதிலேயும் அவர்கள் விஞ்ஞானப்படுத்தப்பட்டு அந்த கருவிகள் விஞ்ஞானப்படுத்தப்பட்டு அது பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும், செப்டிக் டேங்கில் மனிதர்களை இறக்குவது என்பது குற்றம் என்ற முறையிலேயும் பயிற்சி என்பது கொடுக்கப்படுகிறது. மக்கும் குப்பை மக்காத குப்பை என்று பிரித்து எடுப்பதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும், அதே போல பொதுமக்களையும் பயிற்றுவிப்பதும் ஊழியர்களையும் பயிற்றுவிக்கிற அந்த பணியினை ஒரு சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த முகாமிலே கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களிடத்திலே ஒரு கலந்துரையாடல் நடத்தியிருக்கிறோம். நிச்சயமாக எதிர்காலத்திலே மரணக்குழியில் மனிதன் இறங்கி ஏற்படுகின்ற விபத்து கோவை மாவட்டத்திலே தவிர்க்கப்படும் என்று முழுமையாக நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
இப்போ இந்த தொடர்ந்து நிறைய மிஷின்ஸ் கொண்டு வரணும்னு சொல்லி பேசிட்டு இருந்தாலும் பெரிய இம்ப்ளிமெண்டேஷன் இல்லை. இதுக்கு வந்து யூனியன் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் எது மாதிரி நடவடிக்கை எடுக்கணும், சிபிஎம் தரப்பா என்ன சொல்ல போகிறோம்?
அதாவது ஒன்றிய அரசாங்கம் தூய்மை பணியை பொறுத்தவரையிலே எக்காரணத்தை கொண்டும் ஒரு நிரந்தர தொழிலாளிகள் இருக்கக்கூடாது என்ற முறையிலே அவர்கள் வலியுறுத்தி இருப்பதை நாம் ஏற்கவில்லை. ஒரு வார்டு என்று சொன்னால் மாநகரத்திற்குள்ளே 30,000க்கு மேற்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்திலே ஒரே ஒருத்தர் மட்டும் நிரந்தர தொழிலாளி இருப்பார். மீதி அனைவரும் இந்த கான்ட்ராக்ட் லேபர் தான் இருப்பாங்கன்னு சொல்லுவதை நாம் ஏற்கலை. அதை அரசாங்கம் மறுபரிசீலனை செய்யணும். மாநில அரசாங்கத்தினுடைய நிதி தேவையை பூர்த்தி செய்கின்ற விதத்திலே கொடுப்பது என்பது இந்திய நாட்டு மக்கள், குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களினுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொள்ள வரும்.
காலமாக சமூக சேவை பணியில் ஈடுபட்டு வரும் நேர்டு தொண்டு நிறுவனம் கோவை மாநகராட்சியுடன் இணைந்து கோவை மாநகராட்சி துப்புரவு பணியாளர்களுக்கான அந்த 5 நாள் திறன் மேம்பாட்டு பயிற்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த பயிற்சியின் நோக்கமே மனித கழிவை மனிதனே அகற்றக்கூடாது. கழிவுநீர் தொட்டி என்று சொல்கின்ற செப்டிக் டேங்கில் தொழிலாளர்களை இறங்க அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிற விழிப்புணர்வை உருவாக்குறதுக்காகத்தான் இன்று காலையில் கோவை மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் இந்த பயிற்சியை துவக்கி வைத்து சென்றுள்ளார்கள். அந்த விழிப்புணர்வு பிரசுரத்தையும் கோவை மாநகராட்சி ஆணையர்கள் வெளியிட்டார்கள். கோவை பாராளுமன்ற உறுப்பினர் நடராஜன் அவர்கள் இன்று இந்த மக்களிடம் உரையாற்றி அவங்களுக்கு நியூ இயர் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கி சேலை வேஷ்டியெல்லாம் வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். இந்த பணியாளர்களுடைய பணியை இயந்திரங்கள் மூலம் செய்ய வேண்டும் என்பதுதான் இதன் பயிற்சியின் முக்கிய நோக்கம். இயந்திரங்கள் மூலம் செய்யும்போது அவங்களுக்கு பாதுகாப்பு உறுதிப்படுவதோடு அவங்க தொழிலாளர்கள் வந்து ஒரு முதலாளியாக முடியும் என்பதற்காகத்தான் இந்த பயிற்சியை நடத்துகிறோம். அந்த இயந்திரங்கள் வாங்குவதற்கு இந்த பயிற்சியை எடுத்தவர்களுக்கு மத்திய அரசு 50% வரைக்கும் மானியமாக கொடுக்கிறது. உதாரணமாக ஒரு செப்டிக் டேங்க் வண்டி ஊர்தி வாங்கினா 10 லட்சம் ஆகுது. இவங்க 5 லட்சம் கட்டினா போதும். மிச்சத்தை National Safai Karamchari Finance Development Corporation, தேசிய துப்புரவு பணியாளர்கள் நிதி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம், மத்திய சமூக நீதி அமைச்சகத்தின் கீழ் வர அந்த நிறுவனம் இந்த ட்ரைனிங் எடுத்தவங்களுக்கெல்லாம் பாதி மானியத்தோட இயந்திரங்கள் வாங்க உதவி பண்ணுது. அதை நேர்டு தொண்டு நிறுவனம் கோயம்புத்தூர் மாநகராட்சியை இணைந்து இதை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
ஓகே சார், இப்போ வரைக்கும் எத்தனை பயிற்சியாளர் வந்து தேர்வு பெற்றிருக்காங்க?
இது வரைக்கும் நம்ம கடந்த 5 ஆண்டுகளில் 2500 பேர் கொடுத்துருக்கோம். இந்த ஆண்டு 500 பேர் கொடுக்குறக்கா இது வரைக்கும் 300 பேர் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி ஒரு 100 பேர் கொடுக்கோம். இந்த 5 நாள் அவங்க இந்த பயிற்சி எடுத்த பிறகு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அவங்களுக்கு சான்றிதழ் கிடைக்கிது.
ஓகே சார், இப்போ வந்து நீங்கள் மக்கும் குப்பை மக்காத குப்பை சொல்லிட்டு இருக்கீங்க. இது வந்து மக்கள் மத்தியில் வந்து இன்னும் விழிப்புணர்வு ஏற்படணும்னு நினைக்கிறீங்க?
இன்னும் வரலை. அதுக்காகத்தான் இன்றைக்கி கமிஷனர் மூலமாக காலையில் அந்த மக்கும் குப்பை மக்காத மக்களை பொதுமக்கள் பிரித்து கொடுக்கணுங்கிற அந்த விழிப்புணர்வு பிரசுரத்தை வெளியிட்டார். இப்போ நேர்டு தொண்டு நிறுவனம் மூலமாக உருவாக்கப்பட்ட அந்த பிரசுரத்தை வெளியிட்டாருங்க. பொதுமக்களால் விழிப்புணர்வு வர வேண்டியிருக்கு. அப்போ தான் சக்ஸஸ் பண்ண முடியும். இன்றைக்கி வெள்ளலூரில் டன் கணக்காக ஒரு நாளைக்கு 1000 டன் குப்பை வருது. அதை பிரிக்காமல் இருக்கிறனால அதுலேருந்து பயோகேஸ்லாம் உற்பத்தி பண்ண முடியாமல் போயிடுது. ஒவ்வொரு வீடுகளில் ஒவ்வொரு பயனாளியும் அதை பிரித்து கொடுத்தா தான் இந்த திட்டத்தை மாநகராட்சியால் செயல்படுத்த முடியும், வெற்றி காண முடியும்.
ஓகே சார், இப்போ வந்து துப்புரவு பணியாளர் மட்டுமா இந்த தேர்வு பயிற்சி வைக்கிறீங்களா சார், இல்லை காமனாக எல்லா மக்களுக்கும் வைக்கிறீங்களா?
இல்லை, இது துப்புரவு பணியாளர் மட்டும்தான் வைக்கும். அதிகாரிகளுக்கு தனியாக ஒரு நாள் பயிற்சி, ரெஃப்ரெஷர் ட்ரைனிங் தனியாக புத்துணர்வு புத்தாக்க பயிற்சின்னு கொடுக்கும். துப்புரவு பணியாளருக்கு தனியாக 5 நாளைக்கு அதை கொடுக்கும். பொதுமக்களுக்கு மட்டும் அங்கங்கே விழிப்புணர்வை உருவாக்குறோம். இந்த பிரசுரத்தை கொடுத்து நாங்கள் விழிப்புணர்வு முகாம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ஓகே சார், இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பொருள் வாங்கணும்னா வந்து 50% மத்திய அரசு கொடுக்குறாரு, மீதி 50% வந்து நம்ம போடுறோங்கிறீங்க. அது என்ன மாதிரியான ப்ரூஃபெல்லாம் வந்து தேவைப்படுது, அவங்க எப்படி அப்ளை பண்ணுறது?
இந்த சான்றிதழ் மட்டும் இருந்தால் போதும். சான்றிதழ் இருந்தாவே அவங்க துப்புரவு பணியாளர் கமிஷன் சான்றிதழ் கொடுத்தா தான் அந்த சான்றிதழே கிடைக்குது. நாங்கள் பயிற்சி கொடுக்க முடியும். இது ஒரு அப்ளிகேஷனையும் இதை கமிஷன் மூலமாக அந்த National Safai Karamchari Finance Development Corporation, தேசிய துப்புரவு பணியாளர் நிதி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்துக்கு அனுப்பிச்சா அவங்களுக்கு எல்லா சலுகையும் கிடச்சிருது. அவங்க சாதாரண பணியாளர் பணிபுரியுங்கிற சர்டிஃபிகேட் தான் பணியாளர் வழங்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே ஆதார் லிங்க்டு தான் அந்த சர்டிஃபிகேட்டே. அவங்க ஆதார்லாம் கொடுத்துட்டாங்க, வேறு எதுவும் வேண்டி இல்லை. மிச்சத்தை கவர்மெண்ட் அரசாங்க வங்கிகள்லேருந்தும் லோனாக கொடுக்காங்க. பாதி மானியமாக அரசாங்கம் கொடுக்குது. அதனால் எளிதில் அவங்க திருப்பி கட்டிடலாம். ஒவ்வொரு தொழிலாளியும் ஒரு முதலாளியாருக்கு நல்ல வாய்ப்பு.
ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
நன்றி சார். சிறப்பு.
படிப்பை தவிர எக்ஸ்ட்ரா என்ன தெரியுமா?